நான் ரொம்ப நாளாக உன்னை இந்த இடத்த கூட்டிகிட்டு வரணும், கூட்டிகிட்டு வந்து ஒரு அதிசயத்தை காமிக்கணும்னு நினச்சேன்.
என்ன அதிசயம்டா?
எனக்கே கேவலமாக தான் இருக்குது.
ஐயோ, என்ன கேவலமா இதை சொல்லி தொலைஞ்சிடாது.
கேவலமாலாம் அவ்வளோ கேவலமாலாம் இல்லை, ரொம்ப நாளாக ஒரு இடத்துல லீக் ஆகிட்டே இருக்குது. நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. அது ஒன்று.
எங்க லீக்
எப்போ பார்த்தாலும் இது நான் என்ன சொன்னேன்னு இப்போ நீ சிரிக்கிற?
லீக் ஆகுது? லீக் ஆகுதுன்னா என்ன லீக் ஆகுது?
வா, என் பின்னாடியே வா, காமி.
உன் பின்னாடி லீக் ஆகுது.
ஐயோ, என் பின்னாடி இல்லை, இங்கே வா, நான் காமிக்கிறேன், வா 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 வா.
டேய் இருக்கா, அசிங்கமா இருந்து நான் காமிச்சிட போறேன்.
அசிங்கமாலாம் ஒன்று இல்லை. ஐயோ பார்த்து, இந்த பக்கத்து வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, ஏறு, அங்கே பார் பார்.
ஓ, நீ பைப்ப சொன்னியா?
நீ மின்ன வந்து நான் பைப்பு லீக் ஆகுதுன்னா நீ நினைக்கிறது மட்டும் இல்லை, இங்கேயும் பைப்பு லீக் ஆகிட்டே இருக்கு.
நான் கூட வேற எங்கேயோ லீக் ஆகுதுன்னு நினைச்சேன்டா.
ஐயோ, நீ இப்படிலாம் நினைக்கக்கூடாது விஜய், சரியா? தப்பா போயிடும்.
சரி, நீ குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சுல, அந்த லீக் ஆகுற தண்ணியில குளிப்பு.
வா, நீ நான் சேர்ந்து குளிக்கலாம்.
நான் எதுக்கு அவங்க கூட வரணும்? நீ குளிடா.
அப்பதான் இந்த சேலமணிக்கு வந்து கொஞ்சம் கிளி கிளிப்பா இருக்கும். ஏன்னா துணைக்கு வராங்கல்ல. இந்த மரம் ஏறுறியா?
ஏறு
நான் ஏற கற்றுக் கொடுக்கவா?
ஏறு நீ.
நீ ஏறு, நான் கற்றுக் கொடுக்குறேன். ஏறு.
இரு இரு, கை பிடிச்சிக்கோ.
பார்த்தா அப்பா
அவ்வளோதான், இதுக்கு மேல ஏற முடியாது.
ஏற முடியாதா? நான் வேணா தூக்கி விடுவேன். என்ன ஏழு, என்ன ஏழு. பார்த்து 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 பார்த்து, அடிக்கடி பட்டுருச்சே.
பேசுறது போதும், வேணாம்.